இன்றைக்கு மற்ற மக்கள் கிறிஸ்துவை புகழ வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கை புகழும் விதத்திலே அமைய வேண்டும். யார் சண்டை போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுல சண்டை போடுற சத்தம் யாருக்கும் கேட்க கூடாது. அப்படி இருந்தால் நீ கிறிஸ்துவுக்கு உரிய வாழ்க்கை வாழ்கிறாய். பிரியமானவர்களே, இதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. Are you an advertisement to Christ? Good advertisement to Christ. ஆண்டவருக்கு விளம்பரமாகும் விதத்துல நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். நான் கூட ரோட்ல வரும்போது சில சமயத்துல சீக்கிரம் போகணும்னு இருக்கும், அங்கி போட்டுக்கிட்டு வேற இருக்கிறோம். இப்படி வந்து சிக்னல்லாம் வந்து தப்பி தவறி நம்ம தாண்டா மத்தவங்க வந்து என்ன நினைப்பாங்க, இந்த சாமியாரே இப்படி பண்றாரு, இவர்.